ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. சதாராவில் முகாம். ஒரு அரச மரத்தின் கீழ் இருப்பு. அதன் வேரில் தலையை வைத்து படுத்துக் கொள்வார் பெரியவா. முன்னால் ஒரு திரை இருக்கும். தரிசனம் கொடுக்கும் நேரம் அதை திறப்பார்கள். மற்ற நேரம் மூடி இருக்கும். பிரபல வீணை வித்வான் ஒருவர் பெரியவாளை தரிசித்து தன் திறமையை காட்ட விருப்பம் கொண்டார். சென்னையில் அப்போது மிகுந்த குலபதி தோஷி என்பவரை பிடித்தார். இருவரும் சதாரா சென்றனர். பெரியவா வழக்கம் போல தரிசனம் கொடுக்க ஆரம்பித்தார். இவர்கள் கொஞ்சம் தாமதித்து நமஸ்காரம் செய்துவிட்டு உத்தரவு பெற்று வீணையை உரையிலிருந்து வெளியே எடுத்தார்கள். காத்திருந்த பொழுது மக்களும் பிரபல வீணை வித்வானின் கச்சேரியை கேட்க ஆர்வத்துடன் தயாரானார்கள். வித்வான் வாசிக்க ஆரம்பித்தார். சுமார் 15 நிமிடங்கள் வாசித்தார். கேட்டவர்களும் ஆஹா அருமையாக வாசிக்கிறார் என்று ரசித்தனர். வாசித்து முடித்ததும் வீணையை உரையில் இட்டார். திடீரென்று பெரியவா அதை மீண்டும் வெளியே எடுக்கச் சொன்னார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. அப்புறம் நான் அதை வாசிக்கலாமா என்று பெரியவா கேட்டார். எல்லோரும் திகைப்பு. பெரியவாளுக்கு வீணை வாசிக்க தெரியுமா என்ன? வீணையில் ஸ்ருதி கூட்டி பின் மீண்டும் வித்வானிடம் காட்டினார். இன்ன ராகத்துக்கு ஸ்ருதி கூட்டி இருக்கேன், சரியா இருக்கா என்று பாரு. சரியா இருக்கு. பின் பெரியவா வீணை வாசிக்க ஆரம்பித்தார். சில நிமிடங்கள் போனதும் வீணை வித்வான் முகம் மாறியது. வீணை வித்வான் அழ ஆரம்பித்தார். கன்னத்தில் படபடவென்று போட்டுக்கொண்டார். விழுந்து விழுந்து நமஸ்கரித்தார். க்ஷமிக்கணும் க்ஷமிக்கணும் என்று கதறினார். அடுத்த 10 நிமிடங்களில் ஒரு 50 முறையாவது நமஸ்காரம் செய்திருப்பார். கண்ணீரோ ஆறாக ஓடியது. தப்பு பண்ணிட்டேன், க்ஷமிக்கணும் என்னை திரும்பி திரும்பி சொல்லிக்கொண்டே இருந்தார். வாசித்து முடித்த பின் பெரியவா வீணையை திருப்பிக் கொடுத்தார். வித்யா கர்வம் ஏற்படக்கூடாது, கவனமாக இருந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்துவிட்டு திரையை போட்டுக்கொண்டார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. வித்வான் அழுது கொண்டே வெளியேறினார். கூட வந்த குலாபதிக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னடா ஆச்சு, ஏன் இப்படி அழறே? ஏதோ பெரிய தப்பு செஞ்சா மாதிரி விழுந்து விழுந்து நமஸ்காரம் செஞ்சியே, என்ன ஆச்சு? ராவணனின் சாமகானம் வந்தபோது அவருக்கு அந்த வரிகள் நினைவுக்கு வரவில்லை. யோசித்து யாருக்கு இது தெரிய போகிறது என்று நினைத்து வேறு எதையோ அதன் இடத்தில் வாசித்து நிறைவு செய்துவிட்டார். பெரியவா வீணையை வாங்கி வாசித்து அதே பாடலைத்தான் மாற்றிய வரிகள் இடத்தில் எவை வர வேண்டுமோ அவற்றையே சரியாக வாசித்து காட்டினார். இதை புரிந்து கொண்டார் என்று அறிந்த வீணை வித்வான் வேறு என்ன செய்வார்? யாருக்கு தெரிய போகிறது என்று நினைத்தேனே, பெரிய சர்வஞானி அவருக்கு தெரியுமா என்று தோணாம போச்சே, பெரிய அபச்சாரம் செய்துவிட்டேன் என்று நண்பரிடம் சொல்லி அழுதாராம் வித்வான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.